Welcome to Information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு நாளை முதல் வந்து உங்கள் கல்லூரியில் நான் முதல்வன் கோர்சஸ்க்காக ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட 50 கல்லூரிகளில் வந்து ட்ரைனிங்க்கு வந்து போக போகிறாங்க. ஸோ உங்கள் காலேஜஸில் கூட ட்ரைனிங் வந்து நடந்தால் வந்து நடக்கலாம். ஸோ இது சம்மந்தமான டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ட்ரைனிங் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா 18/6/2024 டு 24/6/2024. ஸோ 6 டேஸுக்கு வந்து நடக்க போகுது. இதில் தமிழகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸை வந்து பிரித்து வந்து இதில் போட்டிருக்காங்க. ஸோ 10 ஜோனாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜோனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்ட் வீதமாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்கு 3 டிஸ்ட்ரிக்கு ஒரு ஜோனில் அந்த மாதிரியும் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் முதல்வன் கோர்சஸ் வந்து இந்த 50 கல்லூரிகளில் வந்து ட்ரைனிங் கிளாஸஸ் வந்து நடக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு வந்து ட்ரைனர்ஸ் வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து ட்ரைன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் இன்ஃபர்மேஷன் மாடலிங், ஸோ அந்த சப்ஜெக்ட் வந்து நடக்கும். இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சிவில் ரிலேட்டடாக இருக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரி 4.0 வந்து மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் ரிலேட்டடாக இருக்கும். அதே போல் ஐஓடி கான்செப்ட் அண்டு அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் இ ஓரியன்டாக இருக்கும். அதே மாதிரி பிரிண்டட் சர்க்யூட் போர்ட் டிசைனிங் வந்து ஈஸி ஓரியன்ட் கோர்சஸாக இருக்கலாம். அதுக்கடுத்து இண்டஸ்ட்ரியல் மெட்டாவரேஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஐடி, ஸோ இது ரிலேட்டட் கோர்ஸாக வந்து இதில் வந்து இருக்கலாம். ஸோ இந்த 50 கல்லூரிகளில் இந்த கோர்சஸ் வந்து நடக்க போகுது. ஸோ தமிழகம் ஃபுல்லாக எந்தெந்த ஜோனில் எந்தெந்த காலேஜஸ் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிளாஸஸ் வந்து நாளை முதல் வந்து நடைபெற போகுது. ஸோ உங்கள் காலேஜஸில் அந்த 50 கல்லூரிகளில் உங்கள் காலேஜ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான லிஸ்ட் ஒன்றா நீங்கள் இதில் பாருங்கள். இந்த ஜோன் வைஸ் போட்டுக்கிறதுல வந்து ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்டில் ஸோ இந்த காலேஜஸ் கோடு இருக்குது அப்படின்னா உங்கள் காலேஜஸில் வந்து நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் காலேஜ் ஸ்டாஃப்ஸ் வந்து இங்கே குறிப்பிட்ட இந்த காலேஜஸுக்கு வந்து ட்ரைனிங் வந்து போவாங்க. ஸோ டிப்ளமோ சம்மந்தமான அடுத்த அப்டேட் வந்து ரீவேல்யூவேஷன் ரிசல்ட் சம்மந்தமாக போட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க அந்த வாட்ஸ்அப் சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி.